தமிழ்நாடு, திராவிட நாடு கேட்பதற்கு நீங்கள் யார்? எங்கிருந்து வந்தீங்க? அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா? நீங்களே உரிமை எடுத்துக்குவீங்களா? வணக்கம் அனைவருக்கும். தமிழர் குடி மக்களே, புரிந்து கொள்ளுங்கள். முன்னாள் அமைச்சர் ஆ ராசா என்ன கேட்கிறார்? தனி தமிழ்நாடு கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு எங்களை தள்ளாதீர்கள். தனி தமிழ்நாடு கேட்பதற்கு நீங்கள் யார்? உங்கள் இயக்கம் என்ன? திராவிட இயக்கம் என்ன? உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள்? பூர்வீக குடிகளான எங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு, உங்களுக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ராசா, முன்னாள் அமைச்சர் ராசா என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம்.
ஆனால் நான் சொல்லுகிறேன், பிரிவினை வேண்டும், தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று இளைஞர்களை முன்வாருங்கள், பேஜ் குத்திக் கொள்ளுங்கள். சுதந்திர தமிழ்நாடு தான் நம்முடைய கடைசி நேர்வு என்று பெரியார் சொன்னார். பெரியாரை முழுமையாக ஏற்றுக்கொண்ட நாங்கள் அதிலே இருந்து விலகி ஜனநாயகத்திற்காக, இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்காக சற்று விலகி தந்தையையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்தியா வாழ்க என்று சொன்னோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் அமித்ஷாவுக்கு சொல்லுகிறேன், பிரதமருக்கு சொல்லுகிறேன், மெத்த பணிவன்போடு சொல்லுகிறேன், உங்களை பணிந்து கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மேடையில் எங்களுடைய தலைவரை வைத்துக் கொண்டு சொல்கிறேன். அண்ணா வழியிலே பயணம் செய்கிறார் முதலமைச்சர், எங்களை பெரியார் வழிக்கு தள்ளிவிடாதீர்கள், தனிநாடு கேட்க எங்களை விட்டு விடாதீர்கள், மாநில சுயாட்சி தாருங்கள், அதுவரை நாங்கள் ஓய மாட்டோம்.
மக்களே கேட்டீர்களா? ஈவேரா ராமசாமி நாயக்கர் பிரிவினைவாதி. அண்ணன் நல்ல சாட்சி சொல்லியிருக்கார் பாருங்க. இந்த வாக்குமூலத்தை வைத்து மத்திய அரசு உடனடியாக ஈவேரா ராமசாமி நாயக்கரை பிரிவினைவாதி என்று அறிவிக்க வேண்டும். செய்யுமா? செய்யாது. ஏன் செய்யாது? இதை தான் பார்க்கணும். அமைச்சர் ராசா சொல்கிறார், சுயாட்சை, மாநில சுயாட்சை வேண்டும் என்று. 10 வருஷமா காங்கிரஸ் மத்திய அமைச்சரவையில் காங்கிரஸில் இருந்தீர்கள், அப்ப சுயாட்சி கேட்க வேண்டியதானே? ஒலிபரப்பு துறைதான் வேண்டும் என்று தண்ணி இல்லாத கிணத்துல உங்க தலைவர் குதிச்சாரே, அப்ப கேட்க வேண்டியது தானே? சில்லறை எங்கே கிடைக்கிறதோ அந்த துறை வேணும், இப்ப மாநில சுயாட்சி வேணும். என்ன உங்கள் நியாயம்? என்ன உங்கள் தர்மம்? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மத்தியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கும் மாநிலத்தில் உள்ள திராவிட மாடல் அரசுக்கும், அதாவது முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கும் அழகான உறவு உள்ளது, அன்பான உறவு உள்ளது, ரகசிய உறவு உள்ளது. இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு தமிழர் குடிமக்களை ஏமாற்றி வருகிறார்கள். உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். முரசொலி மூலப்பத்திரம் மூலம் ஒருத்தர் மத்திய அமைச்சர் ஆகியிருக்கார், தெரியுமா உங்களுக்கு? அவர் தான் எல் முருகன். இப்போ முரசொலி மூலப்பத்திரத்தை பற்றி யாராவது பேசுறீங்களா பிஜேபிக்காரங்க? இது உறவா இல்லையா? கருணாநிதி பேனா சிலை வைக்க மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் அனுமதி கொடுத்ததா இல்லையா? அதே சிலையை திறக்கிறதுக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தாரா இல்லையா? இப்படி இந்த திமுக அமைச்சர்கள், முதலமைச்சர் முதல் உதயநிதி வரை நேராக டெல்லி போனாங்கன்னா ஐயா சாமி அப்படிம்பாங்க. அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து அது கிடக்கு பண்டார கட்சி, பரதேசி கட்சி, பார்ப்பான கட்சி, சுயாட்சை, இப்படி தான் பேசுவாங்க. இவர்கள் பேச்சில் கில்லாடிகள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட மாடல் ஆட்சி எவ்வளவு கொடுமை செய்தாலும் எவ்வளவு குற்றம் செய்தாலும் மேலே உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறது. என்ன நடவடிக்கை கிழிச்சிங்க? எங்களுக்கு திராவிட கட்சி கூட இப்ப எங்களுக்கு எதிரியாக தெரியவில்லை. பாரதிய ஜனதா தான் முதல் எதிரி. உங்க பருப்பு மகாராஷ்டிராவில் வேகுகிறது, ஒடிசாவில் வேகிறது, ஆவியில வேகிறது. அது பரிசுத்தில் ஆவியில வேகுதா என்னமோ தெரியாது. எந்த ஒரு ஆவியில உங்க பருப்பு வேகுது. தமிழ்நாட்டில் ஏன் உங்க பருப்பு வேகல? இதான் காரணம். திருடனை நம்பலாம், ஆனா திருடன்றது இன்னொரு திருடன் திருடன் தெரியுமா, அவனை தான் நம்பக்கூடாது. அமித்ஷா அவர்களே ராசாவோட வாக்குமூலத்தை வைத்துக் கொண்டு பெரியார் அவர்களை பிரிவினைவாதி என்று அறிவிக்க வேண்டும். அப்போது உங்கள் உறவு எப்படி இருக்கு என்று பார்ப்போம். நன்றி, வணக்கம்.